உதாரணமாக ஜனநாயகம் என்று சொல்லி இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு விடயத்தை இந்த காற்றலை மின்சாரம் சம்பந்தமாக மக்கள் போராட்டம் இந்த கொழும்புல கூட நடந்தது. வலுவான போராட்டத்தை நேரடியாக பேசுகிற போது ஒரு மாதம் தவணை கட்ட ஜனாதிபதி அவர்கள் அந்த ஒரு மாதத்திலே நிபுணர் குழுவை அனுப்பவில்லை. வெறும் அமைச்சர் கூட்டத்தை தான் அனுப்பியிருந்தார். அமைச்சர்களுக்கு எங்களுடைய மக்கள் முழுசாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இடையிலே அந்த எதிர்ப்பின் உச்சகட்டம் அமைச்சர் வெளியிலே செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அப்படி இருக்கத்தக்கதாக மக்களுடைய உணர்வு, மக்களுடைய அந்த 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 நாங்கள் அழிக்கப்படப்போகிறோம் இந்த காற்றலையின் ஊடாக என்று சொல்லுகின்ற அந்த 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 உணர்வு ரீதியான போராட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் உடைத்திருக்கிறார். அது ஜனநாயக ரீதியான அவருடைய கொள்கை எப்படி என்றால் அபிவிருத்தி என்பது முயல் வேணும், அதன் பிறகுதான் மக்கள் என்ற ஒரு சிந்தனையோடு அவருடைய சிந்தனை இருக்கிறது. ஆகவே இதுதான் ஜனநாயக ரீதியிலே செயல்பாடுகள் என்பது ஒரு ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளைத்தான் உண்டு பண்ணி இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே தந்தை செல்வா, தமிழர் விடுதலை கூட்டணி எல்லாம் ஜனநாயக போராட்டத்திலே இதிலே அடி வாங்கி ரத்தம் சொட்ட சொட்ட பால் பண்ணி சென்றார். அந்த அந்த ஜனநாயகம் ஒழிக்கப்பட்ட அந்த அடக்குமுறை ஜனநாயகம் மீது திணிக்கப்பட்டு குரல் வலைகள் நசுக்கப்பட்ட பிறகுதான் ஆயுத போராட்டம் வந்தது. ஜனநாயகம் என்பது இந்த நாட்டிலே, இலங்கை நாட்டிலே அது பொய்யான ஒரு உலக நாடுகள் சொல்லுவது போல இலங்கை நாட்டிலே அது ஜனநாயகம் என்பது ஒரு ஏமாற்றுகின்ற தன்மை கொண்டதாக ஆட்சியாளர்கள் நினைக்கின்ற ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது.